ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு எனக்கு உடம்பு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ட்ரிப்ஸு போட வந்திருக்கோம். ட்ரிப்ஸு ஏறிட்டுருக்கு பாருங்கள். மூஞ்செல்லாம் வீங்கிடுச்சு. காலையில் ஏந்திரிக்கவே முடியல. கை கால்லாம் மரத்து போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் சரி வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துடலான்னு முடிவு பண்ணி அது ஒரு வாரமாக படுத்துனுச்சு. இன்னைக்கு காலையில் சுத்தமாக ஏந்திரிக்கவே முடியல. ட்ரிப்ஸ் ஏறிட்டுருக்கு. வீட்டில் படுத்திருக்கேன் பாருங்கள். கையை கையெல்லாம் கடுக்குது ஃப்ரெண்ட்ஸ் பயங்கரமாக. ட்ரிப்ஸ் இருந்தால் நன்னிலத்துலேயே கார்த்திகேயன் ஒரு டாக்டர் இருக்கார், அங்கே தான் அட்மிஷன். காலையிலே போயிட்டேன். போயிட்டு வீட்டுக்கு வந்து தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். ரொம்ப முடியல ஃப்ரெண்ட்ஸ். அப்பா முகமே எப்படி வீங்கிடுச்சு பாருங்கள் பயங்கரமாக. ரெண்டு சைடும் கடுக்குது. கையை வேறு ஒரு பக்கம் வலி தாங்கவே முடியல என்னால். என்னை கொண்டாந்து எங்கள் வீட்டுக்காரவங்க அட்மிஷன் போட்டு ட்ரிப்ஸை ஏற்ற விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க கடைக்கு. நான் ஒண்டியும் தான் இருந்தேன். அந்த பாருங்கள், இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். வந்த உடனே உங்கள்கிட்ட ஒரு ஹாய் சொல்லி காட்டணுமேன்னு காட்டியாச்சு. ரெண்டரை மணி நேரம் ஏறி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் ட்ரிப்ஸு. ரெண்டு பாட்டில் போட்டாங்க, ஏறி இருக்கு. பாய்.
மாத்திரை போட்டு.